கவிஞர் காசி குமரேசன் எழுதிய ஒரு கூட்டுப்புழுவின் கிரகப்பிரவேசம் நூல் வெளியீட்டு விழா. சோலை பதிப்பகத்தின் சார்பில் கவிஞர் காசி குமரேசன் அவர்கள் எழுதிய ஒரு கூட்டுப்புழுவின் கிரகப்பிரவேசம் நூல் வெளியீட்டு விழா கோவை திருச்சி சாலையில் அமைந்துள்ள டிவிஹெச் விஸ்தா ஹைட்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பின் ஆல்கோ கூட்ட அரங்கில் நடைபெற்றது. சென்னை இலக்கிய சோலை திங்கள் இதழ் சார்பாக வெளியிடப்பட்டது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கோவை ரூட்ஸ் நிறுவனங்களின் மனிதவள மேம்பாட்டுத்துறை தலைவரும் சச்சிதானந்த ஜோதி நிகேதன் பன்னாட்டு பள்ளியின் செயலாளருமான சொல்லின் செல்வர் சிந்தனை கவிஞர் கவிதாசன் கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டார். கோவை பாரதியார் பல்கலைக்கழக மகாகவி பாரதியார் உயராய்வு இயக்குனர் பேராசிரியர் சி சித்ரா முதல் புத்தகத்தை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் முதுநிலை மேலாளர் சிவகுமார் அன்பழகன் விழா பற்றிய தொகுப்புரையை வாசித்தார். விழா விழா முடிவில் ஏற்புரையையும் நன்றி உரையையும் கவிஞர் காசி குமரேசன் வாசித்தார்.
நூலை எழுதிய கவிஞர் காசி குமரேசன் அவர்கள் தன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் செதுக்கி மரபு கவிதைகளாக தமிழ் சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய கவிதை நூலை இங்கே வெளியிட்டிருக்கிறார். அவரை அன்போடு நாங்கள் பாராட்டி மகிழ்கிறோம். கவிதை ஒரு மனிதனை வாழ்த்தும். காலந்தோறும் பல புத்தகங்கள் வந்து மனித சமுதாயத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்தி கொண்டிருக்கிறது. ஆகவே மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு புத்தகங்கள் பெரிதும் பயன்படுகிறது. தொட்டு தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அது வெற்றியின் ஆயுதம். ஆக எங்கு சென்றாலும் புத்தகங்களை பரிசீலியுங்கள். புத்தகங்களை வாசிக்கிற பொழுது நாம் புதுவாழ்வு பெறுகிறோம். அந்த வகையில் இன்று வெளியிட்டிருக்கிற இந்த நூல் பலருடைய கரங்களிலும் அகங்களிலும் ஒளியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் என்பது உறுதி. ஆகவே இந்த படைப்பாளியாகிய குமரேசன் அவர்களை உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் கைகொடுத்து வாழ்த்தி மகிழ்கிறேன். நீங்கள் நூல்களை வாசியுங்கள், வாழ்க்கை உயர்த்துங்கள். பாராட்டுக்கள்.